நமது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய விழா வாழ்த்துக்கள். ரொம்ப அழகா மேடையில் நீங்கள்லாம் சிறப்பாக என்னது வரவேற்புலேருந்து ஆரம்பித்து ரொம்ப அழகாக செஞ்சீங்க. ஒவ்வொரு ப்ரோக்ராமும் அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. நானும் ஸ்கூல்ஸில் நிறைய இடத்துல இருந்ததுனால இந்த குழந்தைகளுடைய இந்த நிகழ்ச்சிகள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நானும் பார்த்து ரசித்து உங்களை நான் ரசித்து கொண்டே இருந்தேன். ரொம்ப சிறப்பாக நீங்கள்லாம் நாடகம் நடிச்சீங்க, நடனம் ஆடுனீங்க, சொற்பொழிவாற்றுனீங்க, கேட்கவே இனிமையாக இருந்தது. இதில் நீங்கள் கற்றுக்கொண்டது என்ன? அந்த ரெண்டு நம்முடைய தலைவர்கள், நமக்கு தலைமை தாங்கிய அவங்க ப்ரொஃபஸர், அதுக்கப்புறம் நம்முடைய டிஆர்டி அவர்களும் அதிகாரி அவர்களும் வந்திருந்தார்கள். மிக அழகாக பேசினார்கள். ஒருத்தர் ஃபுல்லாக காமராஜர் அவர்களை பற்றி அவ்வளோ நமக்கு சொல்லி முடிக்க முடியாத அளவுக்கு அவரை பற்றி இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். எவ்வளவோ செஞ்சிருக்காரு, நம்மளால் பேசி முடிக்க முடியாத அளவுக்கு அவர் ஒரு பெரிய என்னது இன்னைக்கு இது வரைக்கும் நம்ம இந்திய நாட்டிலே சொல்ல உலகத்திலே இப்படி ஒரு பெருந்தலைவர் இருந்திருப்பாரா, ஒருவேளை ஜீசஸ்க்கு அப்புறம் இப்படி ஒரு தலைவர் இருந்திருப்பாரான்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை நம்ம ரொம்ப சாதாரணமாக நினச்சிக்கிட்டோம். பரவாயில்ல, நம்முடைய தமிழக அரசு அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து கண்டிப்பாக அவரை நம்ம வாழ்க்கையில் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு மாணவர்கள் அதை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடி மகிழணும். அவருடைய நல்ல பண்புகளை, அவருடைய திறமையை, நாட்டின் மீது அவர் கொண்ட பற்றை நாமெல்லாம் பின்பற்றணும் அப்படின்றதுக்காக தமிழக அரசு நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதனால நம்ம அரசு அதிகாரிகளுக்கும் நம்ம ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். சரி, இப்போ நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இவங்க நம்ம மேடையில் ரெண்டு தலைவர்களும் பேசினாங்க, விருந்தினர், சிறப்பு விருந்தினரும் தலைவரும் பேசினாங்க. இதுல நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க? ஒரு வார்த்தை சொல்லுங்க, யாராவது ஒருத்தர் எந்திரிச்சு. நேர்மையா இருக்கணும். வெரி குட், கை தட்டுங்க. உட்கார். வேற என்ன கத்துக்கிட்டீங்க அது இல்லாம? சொல்லுங்க, இந்த பக்கம் சொல்லுங்க பாப்போம். உண்மையா இருக்கணுமா? அதுக்கப்புறம் நீதியா இருக்கணும். அந்த பெருந்தலைவரை போல நாம் மாறணும் அப்படின்னு யாருக்காவது தோணுச்சா? நம்மளும் இப்படி எல்லாம் நாட்டுக்காக உழைக்கணும், செய்யணும் அப்படின்னு எத்தனை பேருக்கு ஆசை வந்துச்சு? கை தூக்குங்க. வெரி குட். கை தட்டு, எல்லாருக்கும் பாராட்டுக்கள். நீங்க எல்லாம் இப்படிப்பட்ட தலைவராக உருவாகணும். உங்கள எத்தனை காமராஜர் இருப்பார் அப்படின்னு தெரியாது, எத்தனை பெருந்தலைவர்கள் அப்துல் கலாம் இருப்பார்னு தெரியாது, எத்தனை பெரிய பெரிய மா மேதைகள் இருப்பாங்கன்னு தெரியாது. அதனால நீங்கள்லாம் அப்படிப்பட்டவராக உருவானால் நம்ம நாடு இந்த உலகத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டான நாடாக மாற முடியும். நம்ம தமிழகமே இந்த உலகத்துக்கு முன்னோடி.
ஒரு மாநிலமாக மாற முடியும். நீங்க எல்லாம் அப்படிப்பட்ட தலைவர்களாக உருவாகும் போது. அதனால அதுதான் எங்களுடைய ஆசை. உங்க ஆசிரியர் பெருமக்கள் ரொம்ப குறுகிய காலம்தான் பயிற்சி கொடுத்தோம்னு சொன்னாங்க. ஒரு வாரத்துல இவ்வளவு அழகா பயிற்சி கொடுத்துருக்காங்கன்னா அப்ப இந்த ஆசிரியர்களுடைய திறமையை என்னால் பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. மிக அழகாக ஒருத்தர் MC பண்ணாங்க ஆசிரியர், அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். இந்த குழந்தைங்களுக்கு பயிற்சி கொடுத்த ஆசிரியர்களை உண்மையாகவே நான் பாராட்டுகிறேன். ஏன்னா பயிற்சி கொடுக்கறது அவ்வளவு ஈஸியான காரியம் இல்லை. குழந்தைகளை ஒழுங்குபடுத்துறது, அவங்கள சரியா பயிற்சி கொடுக்கறது, அதை மிக அழகாக செய்திருக்கிறார்கள் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள். அதனால ஒரு குழந்தை ஒரு மாமனிதனாக உருவாவதற்கான விதை இந்த ஆரம்ப பள்ளியில தான் விதைக்கப்படுகிறது. இங்கே நீங்க கற்றுக்கொள்கிற நல்ல ஒழுக்கம், கல்வி, நல்ல போதனைகள், சிறந்த மதிப்பீடுகள், இதுதான் பிற்காலத்துல உங்களை பெரியவங்களாக உருமாற்றுவது. அதனால உங்க தலைமை ஆசிரியர் இதையெல்லாம் ஒருங்கிணைச்சு உங்களை உருவாக்கி ஒவ்வொரு நாளும் நீங்க அறிவிலும் கல்வியிலும் சிறந்து விளங்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க பெரிதும் முயற்சி எடுக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ரொம்ப சிரமப்பட்டு உங்களை உருவாக்கணுன்றதுக்காக தியான பயிற்சி கொடுக்குறாங்க, இதை ஆர்கனைஸ் பண்ணி ஒழுங்குபடுத்துறாங்க. உண்மையாகவே அவர்களுக்கும் என்னுடைய மனம் நிறைந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நீங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம நாட்டை உலக அளவுல மிகச்சிறந்த நாடாக தமிழகமாக உயர்த்தி பிடிக்கணும் அப்படின்னு உங்களை எல்லாம் கேட்டுக்கிட்டு இந்த அருமையான பெருந்தலைவர், உண்மையாவே அவரை பத்தி படிச்சா கண்ணீரே வரும். அந்த அளவுக்கு ஒரு மனிதர் சிறந்தவராக வாழ்ந்திருக்க முடியும்னா நீங்களும் நானும் அதுல கொஞ்சமாவது ஏன் பின்பற்றக்கூடாது? அதனால அவரை போல நல்லவர்களாக நாமும் நல்லது மட்டுமே இந்த சமுதாயத்துக்கு செய்து நாட்டையும் மக்களையும் பிறரையும் உயர்த்தக்கூடியவர்களாக உருவாகணும் அப்படின்னு உங்களை எல்லாம் கேட்டுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். Thank you.
Thank you.